கடுவெளி சித்தர் ஒரு நாட்டுப்புற பாடல் மாதிரி பாடியிருக்கார். என்ன பாடியிருக்கார்? நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாக ஒரு குயவனை தேடி கொண்டு வந்தான் அடி ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தான் அடி. அப்ப நம்ம என்ன பண்றோம்? ஆசை பாசம் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இந்த உடம்புங்கிற கூட்டை உடைச்சோம். உடைச்சிட்டா போய் சேர்ந்தது. இதுதான் அதனோட மீனிங். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சரித்திரம், ஒரு கதை இருக்கு. கடுவெளி சித்தர் ரொம்ப அழகா சொல்றாரு. அதுல அப்படியே ஒரு அழுகையா வரா மாதிரி ஒரு சுடுகாடுல இருக்கிற வெட்டியானுக்கும் மனைவி முருகாயின்னு ஒரு மனைவி, ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, குடும்பம் நடத்தின்னு வராங்க. வர்ற பிணத்தெல்லாம் இவன் இந்த பாட்டுக்கு அர்த்தம் தெரியாது. இது கடுவெளி சித்தர் எழுதின பாடல், ஆனா அவனுக்கு அந்த அர்த்தம்லாம் தெரியாது. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி பள்ளம் தோண்டு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவானா, அந்த பள்ளம் தோண்டும் போதெல்லாம் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாக குயவனை தேடி கொண்டு வந்தான் அடி ஒரு தோண்டி, அப்படியே அந்த மம்முட்டியை வச்சு அந்த அப்பெல்லாம் போனம் புதைக்கிறது, தோண்டி தோண்டி எடுத்து பாட்டினே அந்த எல்லாரும் என்ன சொல்லுவான், வெட்டியானுக்கு புத்தி இல்லப்பா, அவன் ஒரு மாதிரியான ஆளு, அவன் ஒரு மாதிரியான ஆளு, அதனால அவன் பாட்டு பாடினே தான்ப்பா புதைப்பான் எல்லாத்தையும், அதனால யாரும் கோச்சிக்க வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் அவன் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆனா செய்வான், சொல்ற வேலையை செஞ்சிருவான்னு. எவ்வளவு பணம் வந்தாலும் இந்த பாட்டு ஆடிக்கிட்டே பாடிக்கிட்டே நல்லா நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாக ஒரு குயவனை தேடி, அந்த பாட்டுக்கு அர்த்தம் சத்தியமா அவனுக்கு தெரியாது. தெரியாம அவனுக்குள்ள எப்பயோ வந்து எங்கேயோ காது வழியா கேட்டதை வச்சுக்கிட்டு பாடி பாடி அவன் அந்த பெண்ணங்கள் வர்றத தோண்டி தோண்டி ஒரு 10 வயசு குழந்தைய கொண்டு வந்து ஒரு அப்பா அதை புதைக்க முடியாம அழுதுகிட்டே இருக்கானாம். அப்ப சார் பள்ளம் தோண்டிட்ட வைங்க சார், எனக்கு வேலை ஆச்சுன்னா உனக்கு குழந்தை இல்லையா அப்படின்னு அந்த அப்பங்காரன் கேக்குறான். அதெல்லாம் இல்லை சார், கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, அவனுக்கு 40 வயசு அந்த வெட்டியான். அப்படின்னும் பொழுது அவன் என்ன பண்றானா, உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா தெரியும், இந்த இறைவனா பார்த்து கொடுக்கணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த வருத்தத்தோட அந்த பள்ளத்துல வச்சுட்டு போயிட்டு இப்படி இவங்க வாழ்க்கை போயின்னு இருக்கும்போது இவன் கைத்து கட்டுல படுத்துன்னு இருப்பான். ஒரு நாள் வந்து எழுந்து பாப்பான், ரொம்ப நேரம் சூரிய ஒளி வந்துடுச்சு, ஏதோ பெண உள்ள வர சத்தம் கேட்கும்ல, டிங்கு டிங்குன்னு வர சத்தம் கேக்குது. ஏன்னா நம்ம மனைவி எழுந்துக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா மனைவி பத்துன்னு இருக்கு. என்ன முருகா என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு இவன் கேக்குறான். தெரியல, நேத்தெல்லாம் வேலை செஞ்சது அலுப்பா இருக்கு. அப்ப இவன் ஒரு கனவு கண்டதை சொல்றான். எனக்கு தங்க கலர்ல ஒரு வண்டு வந்தது, அந்த வண்டு என்னை சுத்திட்டே வந்து என்னை முழுங்கு முழுங்கு சொல்லுச்சு, நான் முழுங்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனா அப்புறம் அது வாய்க்கிட்ட வந்து என்னை முழுங்கிடு முழுங்கிடு சொல்லுச்சு முருகாயின்னு இந்த வெட்டியான். அப்படியா ஏன் முழுங்கிதான் பாக்கறதானே, எனக்கும் அத மாதிரிதான் வந்தது, ஆனா நான் முழுங்கிட்டேன். அது ஏதோ கேட்டது. ஆனா கனவு, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது ஒரு கனவு. நான் முழுங்கிட்டேன், அதுல இருந்து வயிறெல்லாம் எனக்கு கொடாயுது, ஏதோ கொந்தளிக்குது, ஏதோ பண்ணுதியா எனக்கு அப்படின்னு இந்த வெட்டியானோட பொண்டாட்டி முருகாயின்ற சொல். சரி நம்ம ஊர் சித்த வைத்தியரை போய் பார்க்கலான்னு பார்த்தா அந்த அம்மா பாப்பா உண்டா இருக்கிறாங்கன்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிஞ்சு அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த பிறகு அவனுக்கு மருளன் பேர் வச்சு வளர்க்குறாங்க. வளர்த்துட்டு வரும் பொழுது ஒரு 5 வயது ஆகும் போது அந்த குழந்தை இறந்து. இறந்த குழந்தைய எங்க வைப்பான்? அவன் எவ்வளவு நாள் பாட்டு பாடினான்ல, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி 4-6 மாதங்களாக தேடி. அப்ப நந்தவனத்தில் ஒரு ஆண்டின்னு சொல்லும் பொழுதே அவன் கை நடுங்குது. தன்னோடதுன்னு வரும் பொழுது எல்லாரும் அதான் அழுதாங்களோ. ஏன்னா அது வரைக்கும் அந்த சுடுகாட்டுல வந்த அத்தனை பிணங்களுக்கும் அவன் கவலைப்பட்டதில்லை. யார் பிணமோ, எதுக்கு இதெல்லாம் போய் அழுகுறாங்க அப்படின்னு அவன் வந்து பைத்தியக்கார முத்திரையே குத்திட்டாங்க. பொழுதனையே அந்த பாட்டு பாடினே இருக்கான். ஆனா பாட்டுக்கு அர்த்தம் தெரியும். அன்னைக்கு அவனோட குழந்தை இறக்கும் பொழுது அப்போ அவன் நந்தவனத்தில் ஒரு ஆண்டின்னும் பொழுது அவனுக்கு தோண்ட வரல. 4-6 மாதங்களாக, ஏன்னா அவனுக்கு 40 வயசு வரைக்கும் கல்யாணம் அவனுக்கு 20 வயசுல நடந்தது. 20 ஆண்டு இல்லாம கொடுத்த இறைவன் இப்ப 5 ஆண்டுல எடுத்துன்னு போயிட்டான் அந்த குழந்தையன்னும் போது அவனால தாங்கிக்க முடியல. அதை புதைக்கவும் மனசுல நல்லா பத்துன்னு இருக்கானே, மருளா எழுந்து வந்துரே எழுந்து வந்துரேன்னு அழுவும். அதுக்கப்புறமா என்ன பண்றாங்க, புதைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வழியா பள்ளம் தோண்டும். பள்ளம் தோண்டும் பொழுது பள்ளத்துல இருந்து இவன் இத்தனை நாள் எத்தனை குழந்தைகளை புதைச்சிருக்கான், அத்தனை குழந்தைங்களும் ஒன்னா சேர்ந்து வந்து இந்த பாட்டை பாடுது. 4-6 மாதங்களாக குயவனை தேடி கொண்டு வந்தான் அடி ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உதைத்தான் அடின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க பாட்டு பாடு.
எத்தனை குழந்தைங்களோ அத்தனை குழந்தைங்களும் ஒண்ணு சேர இவனை சுத்தி நிக்கிறது இவன் கண்ணுக்கு தெரியுது. ஓ, இததானா நம்ம இத தெரியாம நம்ம பாடி இருக்கிறோமா? இத்தனை குழந்தைங்களோட அப்பா அம்மா அழும்போது இப்படிதான் அழுதுருக்காங்களோ. அந்த உணர்வை மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியாது, புரிஞ்சிக்கதான் ட்ரை பண்ணணும் நம்ம. அவனுக்கே அது வரும்போது அப்ப இந்த தாய் தகப்பனும் இப்படிதானே உணர்ந்திருப்பாங்க அப்படின்னு அப்பதான் அழுகுறானா. அப்படியே அந்த வந்திருக்க அத்தனையும் ஒன்னா சேர்க்கிறானா. சேர்ந்தா அது மறுல அவனோட புள்ள மாதிரி ஆயிடுதுங்க அந்த பசங்க. அப்ப இத்தனை பேரும் சேர்ந்துதான் எனக்கு ஒரு சாபம் கொடுத்தீங்களாப்பா. அதோட அவன் அந்த பாடுறதே நிறுத்திக்கிட்டானா. எல்லாரும் அவன் பையன் செத்த பிறகு அவன் பாடுறதே நிறுத்திக்கிட்டான். யார் வந்தாலும் அப்பா நல்ல கதிக்கு போங்க, சிவகதிக்கு போங்க, அழாதீங்க, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டான், ஞானத்தை உபதேசிக்கிற அளவுக்கு அவனுக்கு பக்குவ நிலை வருது. அந்த வெட்டியானுக்கு சாதாரண ஒரு நந்தவனத்தில் ஒரு ஆண்டி 4-6 மாதங்களாக ஒரு குயவனை தேடி கொண்டு வந்தானடி ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தானடி. இது நம்ம உடம்ப நம்ம கொண்டு வந்த பதத்தை அறிந்து கொள்வதற்கு பாடிய பாடல் கடுவெளி சித்தர். ஆனா இத வந்து அவன் புரியாம பாடி அவனுக்கே அந்த வேதனை வரும் பொழுது அவன் என்ன பண்ணான், அந்த ஆத்மபூர்வமாக அப்படியே கடுவெளி சித்தருக்கும் மேலான ஒரு சித்த பெருமானா நின்னாங்க பாத்துக்கோ, கணவனும் மனைவியும். அவங்களதான் அடுத்த பிறவிக்கு ஹரிச்சந்திரனா பிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நிறைய விஷயங்கள் நமக்கு அறியாமலேயே நிறைய நடக்குது. தெரியும், அவன் படிப்பறிவு இல்லாதவன் வெட்டியானா என்ன படிச்சுட்டு பட்டைய படிச்சுட்டா போய் வெட்டுறாங்க. யாருக்கு எப்போ எந்த செகண்டுக்கு ஞானம் வரும், எந்த நிமிடத்துக்கு நீ பாட்டி நீ போயிட்டு இருக்கணும், உன் பாதையை ஒழுங்குபடுத்தி கொண்டு நீ போயிட்டு இருக்கணும். உன் பாதையில எந்த விதம் காலையில எழுந்துக்கிறதோ, இல்ல இரவுல நம்ம தியானிக்கிறதோ, இல்ல மூச்சை கவனிக்கிறதோ, எத்தனையோ விதம் இருக்கு. யார் யார் எது சொன்னாலும் உன் வாழ்க்கைக்கு உன் குடும்பத்துக்கேற்ற ஒரு தியானத்தை ஏத்துக்கோ. அவன் அருளால் அவன்தாள் வணங்கி, அதுதான் அங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அவன் அருளால் அவன்தாள் வணங்கி, அவன் அருள் இல்லாமல் ஓர் அணு கூட அசையாது.
அப்ப இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான் இறைவனை வணங்குற பாக்கியம் கிடைக்கும். நமக்குள்ள இருக்க ஆத்ம விசாரங்கிற ஒரு கதைக்கு போறதுக்கும் இந்த ஆன்மா தேடல்ங்கிற ஒரு கதை வர்றதுக்கும் இந்த மூச்சு ஏற்கனவே அதெல்லாம் தேடி ஈடி அலைஞ்சு வந்திருந்தாதான் இந்த மூச்சை நம்ம தேடக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். அப்ப இந்த ஆன்மாவை தேடும் பயிற்சிக்கு முதல் பயிற்சி எது அப்படின்னா, எங்க ஐயா 3 மாசத்துக்கு சும்மா இரு மனமே சுகமென இரு, சும்மா இருந்துகிட்டு என்ன பண்ணும், மூச்சை கவனிக்கணும். மூச்சை மட்டும்தான் கவனிக்கணும்.